சற்று முன் திமுகவில் இணைந்த நடிகை kushboo, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் மோடி. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்தவர்தான் நடிகை kushboo. தற்போது பாஜகவிலும் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்காததால் பாஜக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்துள்ளார் நடிகை kushboo. அதாவது நடிகை meena பாஜக கட்சியில் இணைய உள்ளதாகவும் அவருக்கு மத்திய இணை அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. பாஜக கட்சிக்கு உள்ளேயும் இது பூகம்பத்தை ஏற்படுத்தி உள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடிகை மீனாவின் கணவர் கடந்த 3 வருடங்களுக்கு முன் மரணமடைந்தார். 2 நுரையீரலும் பாதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். தொடர் சிகிச்சையில் இருந்த இவரின் 2 நுரையீரலும் செயல் இழக்கும் நிலைக்கு சென்றது. மீனாவின் கணவர் வித்யாசாகர் பெங்களூரை சேர்ந்தவர். இதனால் மாற்று நுரையீரல் சிகிச்சைக்கு காத்திருந்தவருக்கு டோனர் கிடைக்கும் முன் மரணம் ஏற்பட்டது. புறாக்களின் எச்சம் மூலம் பரவும் ஹிஸ்டோபிளாஸ்மோசிஸ் என்ற நோய் காரணமாக இவருக்கு நுரையீரல் பாதிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் உறுதி செய்யப்படவில்லை. இந்த நுரையீரல் பாதிப்பிற்கு இடையே இவருக்கு கொரோனா பாதிப்பும் ஏற்பட்டதால் இவர் மரணமடைந்தார் என்று செய்திகள் வந்தன. வித்யாசாகருக்கும் மீனாவுக்கும் 2009ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. மேலும் இவரின் மரணத்திற்கு பின் கடந்த சில மாதங்களாக சில முக்கிய நிகழ்வுகள், அதிலும் அரசியல் நிகழ்வுகளில் meena பங்கேற்க தொடங்கியுள்ளார். இப்படிப்பட்ட நிலையில்தான் meena விரைவில் பாஜகவில் இணையலாம் என்றும் கட்சியில் அவருக்கு முக்கிய பதவி அளிக்கப்படலாம் என்றும் பேச்சுக்கள் அடிபடுகின்றன. இந்த செய்தி பாஜகவின் மூத்த தலைவர்கள் பலருக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. சமீபத்தில் meena குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை சந்தித்தார். இந்த சந்திப்புக்கு பின்னரே அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்ற செய்திகள் வெளியாக தொடங்கியது. குறிப்பாக சமீபத்தில் மாநில அளவிலான 28 பதவிகளுக்கு புதிய நிர்வாகிகளை நியமிப்பது குறித்து ஆலோசனைகள் நடைபெற்றன. அப்போதைய ஆலோசனையின் போது மத்திய இணை அமைச்சர் எல் முருகனின் ஆதரவாளர்களும் நியமன பட்டியலில் இருக்குமாறு நயினார் நாகேந்திரனுக்கு அறிவுறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த நியமனங்களில் நடிகை meena, kushboo மற்றும் இன்னும் 2 பேருக்கு பொறுப்புகள் வழங்கப்பட இருப்பதாக கூறப்பட்டது. இது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது நயினார் நாகேந்திரன் கூறியதாவது: நீங்கள் சொல்கின்ற விஷயத்திலிருந்து ஒன்று மட்டும் தெளிவாக புரிகிறது. பாஜகவில் நிறைய பேர் தற்போது இணைந்து வருகிறார்கள். அப்படி வருபவர்களை நாங்கள் வரவேற்கிறோம். இது எதை காட்டுகிறது என்றால் ஸ்டாலினுக்கு ஆட்சி முடிய போகிறது. அடுத்த ஆண்டில் தேர்தல் நடக்கப் போகிறது. அடுத்த தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறப் போகிறதோ அந்த கட்சியின் பக்கம் எல்லோரும் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் நாங்கள் யார் பக்கம் வந்தாலும் வரவேற்போம். நீங்கள் எப்படியாவது கூட்டணியை உடைத்து விடலாம் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அது மட்டும் நடக்கவே நடக்காது என்றார் நயினார் நாகேந்திரன். அதேபோல் பாஜகவில் இருக்கும் மூத்த நிர்வாகிகள் வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் இந்த தகவலால் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. ஏனென்றால் meena வின் நியமனம் குறித்து கட்சியில் பலரும் அதிருப்தி அடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. அவருக்கு மட்டும் எப்படி உடனே பதவி வழங்கலாம்? அதுவும் அமைச்சர் பதவியா? அவர் அடிப்படை உறுப்பினர் கூட இல்லையே, இதை எப்படி அனுமதிப்பது என்ற கேள்விகளை மூத்த நிர்வாகிகள் எழுப்புவதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் நடிகை meena வுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்ற தகவல் பாஜகவின் மூத்த தலைவர்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தி வந்தது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் இணைந்த நடிகை meena வுக்கு பாஜகவில் முக்கியத்துவம் வாய்ந்த பதவி கொடுக்கிறதாக வந்த தகவலின் அடிப்படையில் கோபமடைந்த நடிகை kushboo இந்த பாஜகவும் வேண்டாம் மோடியும் வேண்டாம் என்று முடிவெடுத்து பாஜக கட்சியிலிருந்து விலகி ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. அது மட்டுமில்லாமல் பாஜகவில் இணைந்து பல வருடங்களாகியும் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்ற ஒரே காரணத்தினால் அதிருப்தியில் இருந்து வந்துள்ளார் நடிகை kushboo. இது குறித்து வெளிப்படையாகவே பல நிகழ்ச்சிகளில் பேசியிருந்தார். இருந்தாலும் சமீபத்தில் இணைந்த நடிகை meena வுக்கு முக்கிய பதவி கொடுத்ததால் அதிருப்தி அடைந்த kushboo இந்த பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து விரைவில் நடிகை kushboo திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த நடிகை kushboo பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.